நம்முடைய திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு நம்முடைய மரியாதைக்குரிய மேதகு ஆளுநர் அவர்கள் தரிசனம் செய்திருக்கின்றார். ஒரு வேண்டுகோள், நம்முடைய பத்திரிகையாளர்கள், பிரஸ் சார்ந்தவங்க அத்தனை பேரும் இங்க முன்னாடி வந்துடணும். அவர் மேதகு ஆளுநரோடு சேர்ந்து எல்லா அறுபடை வீட்டுக்கும் போக வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரம் இங்க முன்னாடி வந்துடலாம். பிரஸ் இங்க தயாரா இங்க வந்து நாம தயாரா இருந்தோம்னு சொன்னா நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்கள் அறுபடை வீட்டை தரிசனம் செய்துவிட்டு நம்மை சந்திக்க இருக்கின்றார். ஆகையால பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் அத்தனை பேரும் இந்த இடத்துல முன்னாடி வரும்போது வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போது சுவாமி மலை தரிசனம் முடிச்சு முருக பக்தர் உடனடியாக வெளியே வந்துருங்க. திருத்தணி போயிருங்க. சுவாமி மலை முழுக்க முடிச்சுட்டு வெளியே வந்துருங்க. கொஞ்சம் வேகமா வாங்க. சுவாமி மலையை தரிசனம் முடிச்சு கொஞ்சம் வேகமா வெளியில வாங்க. அங்க இருக்கக்கூடிய சகோதரர் அப்படியே கூட்டு வாங்க. அதே மாதிரி திருத்தணி கொஞ்சம் வேகமா தரிசனம் முடிங்க. பழமுதிர் சோலை வேகமா தரிசனம் முடிச்சு வெளியில வந்துருங்க. பிரசாதம் வாங்குறவங்க அப்படியே வெளியில வந்துருங்க. உள்பக்கம் வர வேண்டாம், அப்படியே வெளியே போக வழியில அப்படியே வந்துருங்க.
பத்திரிகை சகோதரர்கள் அங்க உள்ள போக வேண்டாம். முதல்ல நம்ம திருப்பரங்குன்றத்தினுடைய முதல் படை வீட்டுல மேதகு ஆளுநர் தரிசனம் செய்யும் பொழுது நாம எழுந்திருக்கோம். அதனால நாம இந்த பக்கம் வந்துருவோம். நேர நேரம் இந்த பக்கம் வந்துருவோம். பத்திரிகையாளர்கள்லாம், ஊடக நண்பர்கள் நேரம் இங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சுவாமி மலை முடிச்சிட்டீங்களா? வெளியே வந்துருங்க பக்தர்களே. முருகா வெளியே வாங்க. சுவாமி மலை முடிச்சு வெளியே கூட்டு வந்துருங்க.
பத்திரிகையாளர்கள் இந்த பக்கம் வந்துருங்க. ஊடக சகோதரர்கள் இங்க நேரம் அப்படி வந்துருங்க. அங்க உள்ள போக வேண்டாம். பத்திரிகை சகோதரர்களுக்கு
திருத்தணி கொஞ்சம் கவனம் கொடுத்து வெளியில தரிசனம் முடிச்சு வெளியே கொண்டு வரணும். திருத்தணியில இருக்கக்கூடிய பக்தர்கள் பழமுதிர் சோலை கொஞ்சம் கவனம் கொடுங்க. கூட்டமா இருக்கு, வேகமா கொஞ்சம் விரைவா தரிசனம் முடிச்சு வெளியே கூட்டு வந்துருங்க. பழமுதிர் சோலை கொஞ்சம் விரைவா தரிசனம் முடிச்சு வெளியே வந்துருங்க.
நம்முடைய இந்த அறுபடை வீடு தரிசனத்திற்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் ஓங்கி உரத்த குரலிலே வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, ஞானமலை முருகனுக்கு, சென்னிமலை முருகனுக்கு, வல்லக்கோட்டை முருகனுக்கு, ரத்தினகிரி முருகனுக்கு, ஞானமலை முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, சிங்கர வேலனுக்கு.
அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் வேகமாக தரிசனம் முடிச்சு.
அங்கே பத்திரிகையாளர்கள் தயவு செய்து நம்முடைய ஊடக நண்பர்கள் நாம் வந்து ஒரு நம்முடைய
சாமி சாமி மறைக்காங்க சாமி, சாமி சாமி மறைக்காங்க சாமி.
அவர்கள் தங்களை பார்ப்பதற்காக கடைசி முறை பழமுதிர் சோலை எதிர்கொண்டு ஆளுநர் அவர்கள் இங்கே வர இருக்கின்றார். அங்கே இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் அத்தனை பேரும் இங்கே நம்முடைய நுழைவு வாயிலுக்கு அருகாமையிலே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பழமுதிர்ச்சோலை கொஞ்சம் வேகமா விரைவா தரிசனம் முடிச்சு வெளியே வாங்க. கொஞ்சம் வேகமா வாங்க. பழமுதிர்ச்சோலை, பழமுதிர்ச்சோலை தரிசனம் முடிச்சவங்க அங்க வழியில நிக்க வேண்டாம் பிளீஸ். கொஞ்சம் வந்துருங்க, அப்படியே பாதையில வந்துட்டே இருங்க. அங்க யாரும் இந்த வழியில நிக்க வேண்டாம். ஆளுநர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால அங்க யாரும் நிக்க வேண்டாம், வழியில நிக்காதீங்க. ஆளுநர் அவர்கள் இப்போது தரிசனத்திற்காக திருத்தணி சென்றிருக்கின்றார்கள். இப்போது பழமுதிர்ச்சோலை வர இருக்கின்றார்கள். ஆகவே அங்க யாரும் வழியில நிக்க வேண்டாம். அப்படியே தரிசனம் முடிச்சுட்டு நீங்க கிளம்பிடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
தேனிமலை முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, சென்னிமலை முருகனுக்கு, வடபழனி முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. சகோதரர் நடக்கும்போது கொஞ்சம் இடைவெளி இல்லாம மத்தவர்களுக்கு உதவியா இருக்கும். கொஞ்சம் வேகமா சேர்ந்து வாங்க. கொஞ்சம் அப்படியே போட்டோ எடுத்துட்டே வாங்க. நடந்து வந்துட்டே வாங்க. கேப் இல்லாம நடந்து வந்துட்டே இருக்கும். மேதகு ஆளுநர் அவர்கள் இப்போது பழமுதிர்ச்சோலை முருகனை தரிசிப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய நிகழ்ச்சியை நாம் மட்டுமல்ல, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் அவர்களும் தரிசனம் செய்கிறார் என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். கொஞ்சம் வேகமா வந்து வாங்க, வாங்க, நடந்து வாங்க. முருக பக்தர்களை இப்போது நம்முடைய ஆளுநர் அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு கரத்த ஒலி எழுப்பி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம், நன்றியை தெரிவிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. ஆளுநர் அவர்கள் நம்முடைய முருக பக்தர்களுக்கு அவர்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இதோ சென்று கொண்டிருக்கின்றார்கள். பழமுதிர்ச்சோலை.